தூத்துக்குடியில் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள பாகம்பிரியாள் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் திருக்கோவில் அமைந்திருக்கிறது. இந்த கோவிலுக்கு சொந்தமாக ஆறு புள்ளி ஐந்து ஒரு ஏக்கர் நிலம் இருக்கிறது. இந்த கோவில் நிலத்தில் விதிமுறைகளை மீறி இசிஆர் மார்க்கெட், சூரிய அங்காடி என்ற பெயரில் இருபத்தி ஓரு கடைகள் கொண்ட வணிக வளாகமும் ஆட்டுச் சந்தையும் செயல்படுவதாக புகார் எழுந்திருக்கிறது. விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த பணிகள் மேற்கொள்வதற்காக மட்டுமே கோவில் நிலத்தை குத்தகைக்கு விடுவது வழக்கம். ஆனால் அமைச்சர் கீதா ஜீவனின் அதிகாரத்தால் அவருக்கு நெருக்கமான பழனிசாமி என்பவருக்கு விதிமுறைகளை மீறி டெண்டரே இல்லாமல் அந்த நிலம் குத்தகைக்கு விடப்பட்டிருக்கிறது என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. ஏற்கனவே அந்த நிலத்தில் இருபத்தி ஓரு கடைகள் கொண்ட வணிக வளாகம் கட்டப்பட்டு அந்த கடைகளும் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு உள்வாடகைக்கு விடப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் மேலும் முப்பத்தி ஐந்து கடைகள் கட்டுவதற்கான பணிகளும் நடைபெற்று வருகிறது. அதே நிலத்தின் மற்றுமொரு பகுதியில் தூத்துக்குடி ஊராட்சி ஒன்றிய தலைவர் வசுமதியின் கணவர் அம்பாசங்கர் ஒன்றரை ஏக்கரில் ஆட்டுச்சந்தையும் அமைத்திருக்கிறார். இந்த வணிக வளாகம், ஆட்டுச்சந்தை இரண்டையும் அமைச்சர் கீதா ஜீவனே திறந்து வைத்திருக்கிறார். திமுகவின் அமைப்பு ரீதியாக இந்த வணிக வளாகம் அமைந்திருக்கும் பகுதி தூத்துக்குடி திமுகவின் தெற்கு மாவட்டத்தின் கீழ் வருகிறது. தெற்கு மாவட்ட செயலாளரான அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தற்போது கனிமொழிக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறார். இந்த நிலையில் தூத்துக்குடியில் கனிமொழிக்கு எதிராக களமிறக்கப்பட்டிருக்கும் GeethaJeevan தன் பலத்தை காட்டுவதற்காகவே சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கும் வணிக வளாகத்தின் திறப்பு விழாவில் கலந்து கொண்டார். இந்த ஆக்கிரமிப்பில் அறநிலையத்துறை அதிகாரிகள், திருக்கோவில் அறங்காவலர் குழுவினர், ஊராட்சி மன்ற தலைவர், மின்வாரிய செயற் பொறியாளர் என அனைத்து தரப்பினரும் கீதா ஜீவனின் அதிகாரத்திற்கு அடிபணிந்திருக்கின்றனர் என்று அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். மேலும் அனைவர் மீதும் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். மேலும் இந்த விவகாரத்தை நீதிமன்றம் கொண்டு செல்லவும் தயாராகி வருவதால் இந்த விவகாரம் பெரும் புயலை கிளப்பியுள்ளது. மேலும் இந்த விவகாரத்தில் GeethaJeevan பெயரும் அடிபடுகிறது. இந்த விஷயம் நீதிமன்றம் சென்றால் கீதா ஜீவனின் அமைச்சர் பதவி கண்டிப்பாக பறிக்கப்படும். இதன் காரணமாக இந்த விவகாரத்தில் இந்த பிரச்சனையை காதும் காதுமாக வைத்து முடிப்பதற்கு ஆளும் தரப்பு தயாராகி வருகிறது. ஏனென்றால் இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான இடம் என்று தெரிந்தும் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட வணிக வளாகத்தை ஒரு அமைச்சர் திறந்து வைத்திருப்பது சட்டப்படி குற்றமாகும் என தெரிந்து சேகர் பாபு இந்த விஷயத்தில் சில முடிவுகளை எடுத்திருக்கிறார். இதுகுறித்து அமைச்சர் சேகர் பாபு, கோவில் நிலத்தில் விதிமுறைகளை மீறி இயங்கி வந்த வணிக வளாகத்தை அகற்ற கூறியிருக்கிறோம். அதேபோல அறநிலையத்துறை அதிகாரிகளிடமும் இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. விதிமீறலில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். இந்த விவகாரத்தில் திமுக அமைச்சர்களின் செயல்பாடு அவங்களே பாம் வைப்பாங்களாம், அவங்களே எடுப்பாங்களாம் என்ற சினிமா வசனம் போல் இருப்பதாக கலாய்க்கிறார்கள் தூத்துக்குடி மக்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.